மக்கள், அரசு அதிகாரிகள் அனைவருக்கும் கரூர் மாவட்ட தென்னை மற்றும் வேளாண் பயிர் சாகுபடி விவசாய சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாம் நல்லபடியாக நடக்குது. கரூர் மாவட்டத்தில் வந்து கரூரா கரூர் தோன்றிய இது சேர அரசன் வந்து தலைநகராக கொண்ட ஊர், இது நல்ல ஊர், எல்லாம் நல்லது. ஆனால் குறை தீர்க்கனால எல்லாருக்கும் நல்லது பண்றீங்க. மூணு ஆண்டுகளாக நான் ஒரு குறை வச்சா அதை நான் தீர்க்க முடியல. ரெண்டாவது, இந்த தேங்காய் பருப்பு வந்து வேலாயுதம்பாளையத்துக்கு சொசைட்டி கொண்டாந்து சொன்னீங்க, கொண்டாந்ததுக்கு நன்றி. அது இப்போ அஞ்சாறு மாசமா நல்லா ஓடுச்சு. ஆனா இப்போ வந்து பணம் வந்து ஒரு வாரம் ஆகுது. அதனால பத்தாயிரம் கிலோ பதினஞ்சாயிரம் கிலோ பருப்பு வந்தது, இப்போ ரெண்டாயிரம் மூணாயிரம் கிலோவுக்கு வந்துருச்சு. அங்க வேலை செய்யறவங்க கேட்டா சிஸ்டம் வேலை செய்யல, சிஸ்டம் வேலை செய்யல, எப்படி சிஸ்டம் அபிவிருத்திக்கு வேலை செய்யல, அது ஒண்ணு வேணும். ஏன்னா இப்ப பருப்பு வந்து அந்த திங்கட்கிழமை அன்னைக்கு இருபதாயிரம் கிலோ முப்பதாயிரம் கிலோ ஒரு பத்து இருபது டன்னுக்கு பருப்பு வெளியில திங்கட்கிழமை புகழூர்ல போகுது. அந்த வேலை இதெல்லாம் அது வந்து நகராட்சிக்கு அவங்க எடுக்கிறவங்க பணம் கட்டுறாங்களா அரசாங்கத்துக்கு போகுதா, அது வேணும். ரெண்டாவது, இந்த அந்த சொசைட்டியில் இருக்கிறவங்க ஏதாவது எனக்கு ஒரு சந்தேகம், நீ கொஞ்சம் பணத்தையெல்லாம் பொறுப்பா அனுப்புங்க, நான் பேசிக்கிறேன், பருப்பு வராது. ஆனா
அப்படிலாம் இல்லையா மேடம்? சொல்லுங்க மேடம், அது என்ன ப்ராப்ளம் இருக்கு? சிஎம்எஸ் மூலியமா ப்ரொக்யூர் பண்றோங்களா?
சார் வணக்கம் சார். சிஎம்எஸ் மூலியமா ப்ரொக்யூர் பண்ணிட்டு இருக்கோம்
இங்க இருக்காங்க ஐயா, முன்னாடி அம்மா இருக்காங்க, சொல்றாங்க.
சார். வணக்கம் சார். இந்த வாரம் என்ன இஷ்யூஸ்ன்னு பார்த்துட்டு போட்டு விட்றோங்க சார்.
இல்ல மேடம், அவங்க ஒன் வீக் மேல டைம் ஆகுதுங்கிறாங்க. சிஎம்எஸ் எம் எஸ்ஓ மேடத்தையும் எம் அவங்களையும் சொல்லுங்க.
எம்டிக்கு பேசிடுறேங்க சார். பேசிட்டு இந்த வாரம் போட்டு விட்றோங்க
சொல்லிட்டு அவங்க விவசாயிகள்ட்டையும் அந்த பயம் இல்லாம கிளாரிபிகேஷன் பண்ண சொல்லுங்க.
சார். வாரம்
ரெண்டாவது,
ஐயா ஒரு ஒரு நிமிஷம் அந்த அம்மா மூஞ்சி பார்க்கணும் யாரு, ஏன்னா முறையான பதிவு வர மாட்டேங்குது.
இல்லைங்க ஐயா, மேடம் வந்து சர்க்கிள் டிஆர் துணை சரக்கு துணை மேலாளர் இருக்காங்க.
விவசாயம்
கோஆபரேட்டிவ் மார்க்கெட்டிங் சொசைட்டி மூலியமா அதை ப்ரொக்யூர் பண்றாங்க. அதை அவங்க வந்து உங்களை சொசைட்டி அங்கேயே வந்து உங்கள்ட்ட ஒரு கூட்டம் மாதிரி நடத்திட்டு இது என்ன பணம் வருதுல என்ன டிலே இருக்கு, அதுல என்ன ப்ராப்ளம் சரி பண்ணி இமிடியேட்டா நடவடிக்கை எடுக்கிறதுக்கும், அதே மாதிரி பருப்போட கொள்முதல் வந்து குறையாம இப்ப இருபதாயிரம் கிலோ சொல்றீங்களா, அதே இருபதாயிரம் கிலோவை கரெக்டா இருக்கிற மாதிரி இப்ப இருபதாயிரம் வந்து இப்ப நீங்க ஐயாயிரம் ரூபாய் மாறி இருக்கு, அது மாதிரி
வந்தது கேட்டு
சார், உப்பிடமங்கலத்துல வந்துட்டு இப்போ நம்ம புதுசா வந்துட்டு வியாழக்கிழமை ஏலம் நடத்துறோம் சார்.
குறையாம.
உப்பிடமங்கலம் ரெண்டு வாரமா போய்கிட்டு இருக்குங்க சார். இருபத்தொன்னு எட்டுல ஆரம்பிச்சிருக்கோங்க சார். அங்க பக்கத்துல இருக்கிற ஃபார்மர்ஸ் அங்க பருப்பு கொண்டு வர சொல்லுங்க சார். வியாழக்கிழமை வேலாயுதம்பாளையம் புகழூர்ல நடக்கிற மாதிரி உப்பிடமங்கலத்துலயும் நடக்குதுங்க பருப்பு, தேங்காய் பருப்பு ஏலம் சார். அந்த இஷ்யூ வந்து என்னன்னா ஒருத்தருக்கு பேங்க் அக்கௌண்ட் இஷ்யூ ஆயிடுச்சு, அதனால ஒருத்தருக்கு பெண்டிங்னு சொன்னாங்க சார். லாஸ்ட் ஜிடிபிலையும் சொன்னாங்க சார். நாங்க இப்போ என்ன இஷ்யூன்னு அதை பார்த்துட்டு ஃபாலோ பண்ணி போட்டுட்றோங்க சார். இனிமேல் இந்த இஷ்யூ.
வராம பாத்துக்கிறோங்க சார்.
இல்லை மேம், அங்கேயே கொஞ்சம் கூப்பிட்டு இப்போ உங்களுக்கு வந்து ஒரு பத்து ஒரு ஐம்பது பேர் நூறு பேர் தான் போடுவாங்க.
ஓ போடுவோம். ஓகே,
அவங்கள்ட்ட அங்கேயே கிளாரிஃபிகேஷன் பண்ணி சரி பண்ணி தர சொல்லிடுங்க.
பண்ணிட்டு பண்ணி சொல்லிடுறோங்க சார்.
ஐயா இன்னொரு இது என்னன்னா, நான் பரப்பு திருத்த அறுபத்தி மூணுலேயே எங்கள் பாட்டன் கொடுத்த நிலம் முப்பத்தெட்டே முக்கால் சென்ட். அது வந்து சப்டிவிஷன் பண்ணதில் அஞ்சு சென்ட் குறைச்சிட்டாங்க. நானும் இப்போ மூணு வருஷமா தேதி வாங்கல நடந்துக்கிட்டு இருக்கிறேன். நீங்களும் வருவாய்த்துறையில வந்து அளந்து சர்வேயர் அளந்து எல்லாம் பண்ணி இதா தர்றேன் அதா தர்றேன்ட்டு கடைசியில் என்னன்னா நீங்க கோர்ட்டு போங்க என்ன அர்த்தம் அப்படின்னு ஒரு லெட்டர் வந்துருக்குது. இதை மகளிர் சார் என்ன சொல்றாருன்னா, உங்க பத்திரம் உங்க இது மேப்பே காணாங்கிறாங்க. ஏன்னா இது எல்லாம் அளந்து சர்வேயர் வந்தாங்க, உங்க முன்னாடி தான் நான் பார்த்து நான் ஒரு வாரம் ரெண்டு மாசத்துக்கு தை நோம்பிக்கு பொங்கலுக்கு உங்களுக்கு புது புத்தாண்டுக்கு தரேன் அப்படின்னீங்க காணோம். ரெண்டாவது இந்த பாதைங்கிறது வந்து இப்போ நாட்டுல விவசாயம் செய்யறதே எனக்கு பெருசு. எல்லா பையனும் ஒரு போன ஒரு ஐம்பது ரூபா நூறு ரூபாய்க்கு கூட போய் வேலை செஞ்சிடலாம். இந்த விவசாயம் செய்யறதுக்கு ஆளும் கிடைக்க மாட்டேங்குது. தேங்காய் எடுக்கிறது அந்த பாதையை போய் ஒரு செயல் அலுவலர் தன்னிச்சையா வந்து பாதை இருக்குது, அவங்களே இதை கொஞ்சம் தா ரோடு போட்டு தரணும்னு சொல்லிவிட்டு இப்ப நான் அது சமுதாய கூடத்துக்கு பரிந்துரை பண்ணியிருக்கிறேன். என்ன அர்த்தம்? அவங்க மேல ஏன் நடவடிக்கை எடுக்கல? இப்படி போனா நாடு எப்படி உருப்படியாகும்? இந்த அம்மா பல்லடிச்சிடுறாங்க. நான் அதோட மூணு வருஷமா இதை பேசிக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு எவ்வளவு செலவு? இன்னைக்கு தண்ணி வைக்கிற வேலை இருக்குது, மாடு மேய்க்கிற வேலை இருக்குது, சட்டை போட்டால் அந்த சட்டைக்கு செலவு பண்றதுக்கு காசு வேணும். நான் நாள் சாணி எடுப்பேன், பால் பிச்சுவேன். இப்படி மூணு வருஷமா நான் நடந்தா இந்த விவசாயிகளுடைய நிலைமை என்ன? நாட்டின் விவசாயி தான் முதுகெலும்பு, பொருளாதாரம்னு எல்லா பேப்பர்லையும் காலையில பார்த்தா நான் ரொம்ப பரவாயில்ல. அப்புறம் முகாம் நடந்தது, எல்லா முகாம்லையும் மனு கொடுத்தாச்சு. இந்த தடத்தை உடனடியாக போடணும், அந்த பழைய பாதையை பண்ணணும், கோயிலுக்கு கருப்புசாமி கோயிலுக்கு போகணும், அங்கே கிணறு இருக்குது, எல்லாரும் வந்து பார்த்தாங்க. இது என்ன காரணம், அங்க என்ன இருக்குது அது எனக்கு தெரியல. பாதை இல்ல இல்ல சப்டிவிஷன் சப்டிவிஷன் பண்ணி பாதை பஞ்சாயத்து சாலை இது போக்குவரத்து இருக்குது.
சரிங்க ஐயா, பாதை பிரச்சனை சரி பண்ணி தரேன் சார்.
இந்த அம்மா வேளாண் துறை போய் பார்த்துட்டு இப்போ ஒரு லெட்டர் வந்திருக்குது, நீங்க வேளாண் அதிகாரியை பாருங்க.
ம்
அடுத்து நான் போய் எந்த வேளாண் அதிகாரி பார்க்கறது? நான் ஆடு மேய்ப்பனா, மாடு மேய்ப்பனா, தண்ணி வைப்பனா, பால் குடிச்சுனா? ஒரு முறையா சொல்லுங்க ஐயா. இது விவசாய குறை தீர்ப்பு நாள், குறை கேட்கறது மாதிரி வச்சுக்காதீங்க, குறை தீர்க்கிறதா வச்சுக்கோங்க.
சீக்கிரமா சரிங்க, கண்டிப்பா
என்னங்க இந்த மாதிரி இது குறை ஒரு மாசத்துக்குள்ள அதுக்கு உண்டான பதில் சொல்லுங்க. அந்த அம்மாவுக்கு ஒருத்தருக்கு அனுப்பிச்சிட்டீங்கன்னா அவங்க நீங்க கொடுக்கறதுக்கு அதுக்கு ஒரு பதில், அவ்வளவுதான். இப்படியே போயிட்டு இருந்தா எப்படி அதுக்கு முறை தீர்வாகும்? தீர்வே ஆகாது. இப்ப ஏன்னா அப்ப இவரு நம்ம சமந்தி சொன்னாரு, இது வந்து என்னன்னா குறை அந்த தகவல் சட்டத்துல நீங்க மனு போட்டீங்க. நேற்று ஹைகோர்ட் வக்கீல் கூட கேட்டேன் அவருக்கு, இவங்களை என்னப்பா இப்படி எல்லாம் மனு கொடுத்துருக்காங்க, அரசாங்கம் அப்படித்தான் இருக்கு, அதனால சொல்லிட்டாங்க.
சரி போதும்.
அம்மா நீங்க இது வந்து வேளாண் துறை அதிகாரி யாரு அது வந்து எனக்கு தெரியல, அதை பார்த்து உடனே பண்ணுங்க. நான் இது தனிப்பட்ட மனுஷன் மேல வஞ்சகம் பண்ணிக்கிட்டு அந்த செயல் அலுவலர் உடன்பிறப்புகள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்க முறையா இருக்கிற இடத்த முறையா பண்ணணும். தாழ்மையான வேண்டுகோள், நீங்க நல்லா பண்ணுவீங்க. அந்த காலத்துல ஆஹ் இருங்கம்மா. இப்ப இப்ப நன்றி ஆண்டவனுமே இருந்தாலும் குற்றம் குற்றம் தான் சொன்னாப்புல எப்படி?
பேசுங்க பேசுங்க.
அதனால நீங்க உ- உடனே இதை செஞ்சா வேணும். அடுத்த அடுத்த மீட்டிங்குள்ள எனக்கு ரெண்டு கிளியர் ஆகணும்.
அன்பரசன்
நான் மேல பேசவே மாட்டேன்.
அன்பரசன்.
வந்து பேர் விட்டுட்டு ஒரு நிமிஷத்துக்கு மேல பேச மாட்டேன். அடுத்த வாரத்துக்குள்ள எனக்கு கிளியர் பண்ணி ஆகணும். நன்றி, வணக்கம்.
ராஜா மாணிக்கம்.